மேலே பாரு அப்பாவா.
மேலே பார்த்தா நான் கீழே தான் விழுவேன். நாங்கள் அத்திரிமலை போயிட்டு வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. அதனால இந்த மலை உச்சிக்கு போகிறதுக்கு நைட்டு 11 மணி ஆயிடுச்சுங்க.
இந்த மாதிரி வராங்க, சின்ன சின்ன குழந்தைங்களாம் வராங்க. அவங்களாம் நம்ம மோட்டிவேட். ஐயா இருக்காங்க, ஐயா மோட்டிவேட்டர், அம்மா ஒரு மோட்டிவேட்டர், எல்லாமே இவங்களால மட்டும் தானே நம்ம போகிறோம். நம்மளால ஒன்றும் முடியல, எல்லாரும் தான் நம்மளை வழி நடத்துறாங்க. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஓம் நமச்சிவாய. என்னோட வெயிட் வந்து ஸ்டார்டிங்கில் நான் அவங்களோட குழுவில் ஜாயின் பண்ணுற அன்னைக்கு 103லயோ 6லயோ இருந்தேன்.
அப்பா ஆஹா,
இப்போ 100 கிலோவுக்கு வந்திருக்கேன். ஆனால் இதே ஒரு மாற்றத்தை படிப்படியாக அடுத்தடுத்த பயணங்களில் சுருக்கிக்கிட்டே வருவேன்.
ஐயா, இது ஒரு நல்ல முயற்சி உண்மையிலே.
இன்னமும் வேற லெவலில் வருவேன். அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஒரு இருக்கேன். அதையும் நீங்கள் விரைவில் பார்ப்பீங்க.
கண்டிப்பா.
கொஞ்சம் ஒரு நல்ல வளர்ச்சி. என்னோட ஒரு எய்ம் வந்து ஒரு 70லேருந்து 80 கிலோ வரணும். அது விரைவில் வருவேன். உங்களுக்கு ஈக்குவலாக ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஓம் நமச்சிவாய.
ஓகே, இந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இதாக, அது மட்டும் தான் நம்மளை வந்து மேலே கொண்டு வரும்.
இல்லை, அது மட்டும்தான் காப்பாற்றுது, மட்டும்தான், அது மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. நெகட்டிவ் தாட் இல்லை, எதிர்மறை எண்ணங்களே இல்லை மேலே இல்லை.
கண்டிப்பா.
அது மேலே மண்டையில் ஏற்றிக்கல. எதிர்மறை எண்ணங்கள் வேணாம். பின்னாடி பேசுகிற வேணாம், முன்னாடி பேசுனா நான் 300 பதில் சொல்லுவேன். பின்னாடி பேசுனா என்னன்னு கூட கேட்க மாட்டேன். அது மட்டும்தான்.
ஜட்டாட்டவி கலஜ்ஜல பிரபாஹ பாவிதஸ்தலே கலேவலம்பிய லம்பிதாம்புஜங்க துங்க மாலிகம் டம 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 நிநாதவட்டமர்வயம் சகார சண்ட தாண்டவம் தனோது ந சிவ சிவம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாக்காக்களே, இன்னைக்கு நான் உங்களை என்னோட என்னப்பனான சுயம்புற்றுநாதர் மலைக்கு தாங்க கூட்டிகிட்டு போக போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் kuttytrekker சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற இந்த சின்ன சப்போர்ட் எங்களுக்கு பெரிய என்கரேஜ்மெண்ட். இந்த மலை நம்ம tirunelveli பக்கத்தில் இருக்கிற கடையநல்லூருங்கிற ஊர்லேருந்து chokkampatti கிராமத்தில் இருக்குங்க.
வந்து சாமானியப்பட்ட ஆள்லாம் போக முடியாது.
போக முடியாது.
போக முடியாது.
நீங்கள் போயிருக்கீங்களா?
நான் போய் ஒரு 7-8 வருஷம் இருக்கும்.
7-8 வருஷம் இருக்கும். ஏன் அப்புறம் போகல?
இப்போ போகலை, முட்டி வலி தான் போக முடியல.
போக முடியல. மேலே என்னென்ன வசதி? யார் இருக்கா?
மேலே வந்து sivan.
sivan தானா? ம்.
ஆனால் தண்ணி வசதியெல்லாம் கீழே இருந்து தான் முதல்ல கிடையாது. இப்படி இந்த இது எனக்கா ஒரு களம் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அதில் சூடம் பொருத்தி வச்சு இந்த பாலை ஊற்றுனா தண்ணி ஊற்று வந்துடும்.
ம்.
ஆமாம், அதுலேயே நம்ம சமையலுக்கு எடுத்துக்கலாம், குடிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ இருந்து கீழே இருந்து போகுதுன்னு நினைக்கிறேன். நான் பிள்ளைக்குள்ள நான் போகலை.
அப்படியா? போக எவ்வளோ நேரம் ஆகும்?
போக ஒரு 3 மணி நேரம் தான் ஆகும்.
3 மணி நேரம் ஆகும். இந்த மலை ஏறிட்டு அங்கிட்டு இறங்கணுமோ?
கீழே இறங்கணும்.
இறங்கணும்.
மேலே காலை மலை ஏத்தமாக இருக்கும்.
ம்.
அதுக்கடுத்து அடுத்த மலை.
ம்.
அதில் இறங்கையில் கொஞ்சம் பார்த்து தான் இறங்கணும்.
சரி.
இந்த மலையில நாங்கள் நடக்கிறத பாருங்க. இந்த மலை ரொம்பவே ஆபத்தானதுங்க. இந்த மலைக்கு நாங்கள் forest ஆஃபீஸர் பர்மிஷனோட அந்த ஊர் கிராமத்து மக்களோட தான் நாங்கள் போனோம். நீங்கள் தனியாலாம் போயிடாதீங்க, மாட்டிப்பீங்க. இந்த மலை விளிம்புல தாங்க நாங்கள் ஃபுல்லாகவே நடக்கணும். இங்கே பாருங்க, இதிலெல்லாம் கொஞ்சம் ஸ்லிப்பானா கூட கீழே தாங்க டைரக்டா. இந்த மலையோட வரலாறு என்னன்னா, முன்னாடி ஒரு மாடு மேய்க்கிறவன் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். அப்போ sivan தண்ணி எப்படியாவது எனக்கு தண்ணி கொடுன்னு சொன்னான். அப்போ sivan அங்கே ஒரு சின்ன ஊற்றை ரெடி பண்ணாரு. அதனால அந்த மலை பேர் சுயம்புற்றுநாதர், சுயம்புற்றுநாதர்னு பேர் வந்ததுங்க.
அவன் பாறை பிடிச்சி ஏறட்டும்.
பாரு,
பாறை வெட்டு பாறை பிடிங்க அப்படியே.
இங்க வா.
இல்லை இல்லை, லெஃப்ட்டு லெஃப்ட்டு போகிறேன்.
இல்ல, கை ஏறிடுவீங்களா? அப்படிங்க, அவ்வளோதான்.
இந்த இதை பிடிச்சி ஏறு ஜெயா, இதை பிடிச்சி ஏறு.
ம். ம். அந்த மாதிரி இது இருக்கு. ம்.
ஆ, பார்த்து பார்த்து பார்த்து.
இந்த மலை எட்ஜிலலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக நடக்கணுங்க.
நீங்க ஏறுங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ஏறு, பாறை பிடிச்சி இருக்கா. இந்த பக்கம் ஏறு, இங்க பாரு. ஆ ஏறு, பாறை பிடி, பாறை பிடுறாம்மா.
இந்த சைடுல கால் வை.
ஆ right, okay, very good. ஓடியா. வேணாம் வேணாம், அப்படி
சின்ன வெங்காயம் பொடி ஊத்தப்பா.
அந்த மாதிரி
இதில் லெமன் கிராஸ் செடி வேறங்க. கை கால் எல்லாத்துலேயும் கிழிக்குதுங்க. இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டு டிஷர்ட் போட்டு வாங்க.
விட்டுட்டு விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஆனா நம்ம குரூப்பை பொறுத்தவரை
குட்டி வா, குட்டி வா, பாறை பிடிச்சி ஏறு, ஓடியா. ஏறுங்க ஏறுங்க. நீ முன்னைக்கே
வியூ பாயிண்ட் எப்படி இருக்கு பாருங்க.
இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்குமான்னு பாருங்க. இங்க பாருங்க, ஏன்னா சாணி இது மாதிரி ஒரு ஆபத்தான இடத்துல நைட் உட்காந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
தண்ணி வேணுமா?
நான் போன எல்லா மலையோட இதாங்க கஷ்டமான மலை. அதுவும் அமாவாசை இரவில் திகில் பயணம். நாங்கள் அத்திரிமலை போயிட்டு வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. அதனால இந்த மலை உச்சிக்கு போகிறதுக்கு நைட்டு 11 மணி ஆயிடுச்சுங்க. அதனால நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில் இப்போ இறங்கிட்டு இருக்கோம் கீழே. என்னங்க குழப்பமா இருக்கா, நாங்கள் ஏறுறோமா இறங்குறோமான்னு? ஆமாங்க, நாங்கள் இறங்க தான் செய்கிறோம். இந்த இடத்த நாங்கள் நேற்று நைட்டு ஏற ஆரம்பித்தோங்க. நைட்டில் இந்த இடத்த பாருங்க, இதுதான் பிள்ளையார் கோவில். நாங்கள் பகலில் நடக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அப்போ நாங்கள் நைட்டு ஏறும்போது எப்படி நினச்சி பாருங்க.
நைட்டு இந்த மலை ஏறும்போது எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
ஏதாவது வெளிச்சம் தெரிஞ்சுதா உனக்கு?
இல்லை, பௌர்ணமி வேற.
பௌர்ணமியா? அமாவாசையா? ஓகே. இப்போ காலைல இறங்கும்போது எப்படி தெரியுது? மழை பயங்கரமா இருக்கா இல்லை ஈஸியாக இருக்கா உனக்கு?
பயங்கரமாவும் இருக்கு,
அங்க பாரு, பள்ளத்தாக்க பாரு.
நாங்கள் ஒரு வழியாக நைட்டு 12 மணிக்கு வந்து படுத்து தூங்கிட்டோங்க.
ஹாய். பயணம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
எப்படி இருந்தது?
ரொம்ப கஷ்டம்.
காலைல எழுந்தோடனே நல்லா சுட சுட கட்டங்காப்பி குடிச்சோங்க.
மக்களே, நாங்க வந்து நைட்டு ஒரு 11 மணிக்கு மேல நாங்க இந்த இடத்துக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட நாங்க வந்து அடிவாரத்துல இருந்து உச்சிமலைக்கு வர்றதுக்கு நாங்க உட்கார்ந்துருந்தோம்ல, அந்த இடத்துக்கு வர்றதுக்கே எங்களுக்கு வந்து ஒரு 3.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அங்க இருந்து இந்த நிக்கிறோம்ல இந்த கோவிலுக்கு, suyambuootrunaathar கோவிலுக்கு வர்றதுக்கு ரொம்ப சிரமம். அது நாங்க வந்து இந்த பசங்க பெண்கள்லாம் கூட்டிட்டு வர்றது ரொம்ப சிரமமா இருந்துச்சு. இந்த இடம் எப்படின்னா, நாங்க உட்கார்ந்திருந்த இடத்துல இருந்து மலையை அப்படியே சரிவுலயே சுத்திக்கிட்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னால நைட்டு காமிக்க முடியல. இப்ப முடிஞ்சா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது இந்த சரிவை காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டம். அவ்வளவு சீக்கிரம் இங்க வந்துட முடியாது, அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப ரிஸ்க். நாங்க இதுவரை ரொம்ப மலைகள் போயிருக்கோம், எந்த மலையும் ரிஸ்க்னு சொல்றது இல்லை. ஆனா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரிஸ்கா இருக்கு. நல்ல வேளை எல்லாரும் சேஃபா நாங்க இங்க வந்துட்டோம். ஒரு 11 மணிக்கு வந்திருப்போம். 11 மணிக்கு வந்தோடனே நேத்து பார்த்திருப்பீங்க, நம்ம நேத்து காலையில வந்து நம்ம அத்திமலை போயிருப்போம். ரெண்டாவது வந்து நம்ம suyambuootrunaathar மலை வந்திருக்கோம். அதனால சரியான எல்லாத்துக்கும் டயர்டு. வந்தோடனே உள்ளக்க இந்த கூண்டுக்குள்ள வந்து தூங்கிட்டோம். 1 மணிக்கு மேல வந்து இங்க வந்து பூஜை பண்ணாங்க. பூஜைய பாருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப வந்து நாங்க சமையல் ரெடி ஆயிடுச்சு, டீ ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு திரும்பி கீழே இறங்க போறோம். இந்த கோவிலுக்கு மேல ஒரு 20 மீட்டர்ல வந்து அந்த சுயம்புற்றுநாதர்னு நம்ம சொல்லப்படுற ஆதியில உருவான அந்த சுயம்பு ஊற்று இருக்கு. அந்த ஊற்றை வச்சுதான் அந்த கோவில், இந்த மலை, இங்க உள்ள மக்கள்லாம் அவங்க மேல வச்சிருக்க ஒரு பக்தி எல்லாமே. மேல வந்து 20 மீட்டர்ல அந்த சுயம்பு தானா உருவான ஒரு ஊற்று இருக்கு. அந்த ஊற்றுலதான் இப்ப நம்ம ஒரு ஆள் வந்தாலும் ஒரு ஆளுக்கு வர்ற தண்ணி வருமா, அது மாதிரி 27 பேர் வந்தாலும் 27 பேத்துக்கு வர்ற கிடைக்கிற வேணுங்கிற தண்ணி அந்த இடத்துல வருமா. பாலையோ இளநீரையோ ஊத்துனா தண்ணி வந்து அப்படியே ஒரு சுனை தண்ணி மாதிரி இருக்காதான், மேலாப்புல தேங்காய் தண்ணி மாதிரி தான் இருக்குமா. நம்ம எப்ப பாலையோ இளநீரோ ஊத்துறோமோ அப்ப வந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குமா எடுக்க எடுக்க.
அது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஊற்று. நாங்க ஏன் நைட்டே போய் அதை காமிக்கலைன்னா, நைட்டு வந்து மகான்கள் சித்தர்கள் எல்லாம் அந்த ஊற்றை சுத்தி தவம் இருப்பாங்களாம். அதை வந்து நம்ம கெடுக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் நைட்டு போயிட்டு காமிக்கல. இப்ப போயிட்டு உங்களுக்கு இந்த கோவில்ல இருந்து 20 மீட்டர் ஏறி போய் நான் சுயம்பு ஊற்றை காமிச்சிட்டு அப்படியே நம்ம திரும்பி கீழே இறங்க போறோம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா சரியா குரங்குகள் வந்து ஒரு 100, 150, 200 குரங்குகள் இருக்கு. அதனால வந்தீங்கன்னா ரொம்ப சேஃபா பார்த்து பக்குவமா இருந்துட்டு போகணும். சுயம்பூற்றுநாதரையும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அருமையான தரிசனம். இப்ப நாங்க வந்து விடிய காலையில எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கோம். இப்ப வந்து மலை இறங்க போறோம்.
எப்படியா இருந்தது அந்த மலை பயணம்?
நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. உண்மையிலேயே வித்தியாசமான பாதை. இதுவரையும் எவ்வளோ மலை பயணங்கள் சென்றிருக்கோம். அதை விட இதுல வந்து ஆர்ப்பரித்து மனசை பறி கொடுத்து வித்தியாசமா, அதாவது எப்படின்னா நம்ம குழந்தை பருவத்தில் எப்படி இருப்போம், வளர்ந்து வளர்ந்து போய் வளர்ந்து பிறண்டு எல்லா நிலையும் அடைஞ்சுதான் வந்து இறைவனை வந்து சேர்ந்திருக்கோம்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி ஒரு திருப்பங்களை நான் எதிர்பார்க்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. தேடுறப்ப அவர் கிடைக்கல. மன அழுத்து நொந்து போறப்ப அவரோட மணிச்சத்தமும் ஆலயமும் தெரிஞ்சப்ப ஆனந்தமா இருந்துச்சு. ஆனா அப்ப அந்த சந்தோஷம் வரல. தேடிக்கிட்டு இருக்கிறப்ப இருந்த சந்தோஷம் பார்த்ததுமே அது வரல. ஆனா அதுக்கப்புறம் ஒரு 2 மணிக்கு பூஜை ஆரம்பிச்சோம்.
ஓகே
4 மணி அளவில் உச்சிக்காலம் அந்த இரவு நேர பூஜை அதிகாலையில 4 மணிக்கு முடிஞ்சது. ஆனந்தமா அபிஷேகத்தோட மன நிறைவா இருக்கு.
ஓகே.
இப்ப இவரை சுயம்புற்று நாதரை பார்த்துட்டோம். அதுக்கு மேல இருக்க சுயம்புற்று ஊட்ட பார்க்க காத்து கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா.
பக்தர்கள் எல்லாம் ரெடியானா அடுத்த ஒரு 200-300 மீட்டர் மலை பயணத்தை உச்சியில ஏறி அதையும் நம்ம பார்த்துட்டு ஆனந்தமா தரிசிச்சு கீழே இறங்க போறோம். ஓம் நம சிவாய.
நம சிவாய. ஆனா உண்மையிலே இது சாகச பயணம் தான் நம்ம எல்லாருக்கும்.
கண்டிப்பா உண்மையான நல்ல ஒரு சாகச பயணம் தான், எதிர்பார்க்காத பயணம். நம்மளும் எவ்வளோ தூரம் இணைஞ்சு எங்கெங்கேயோ போயிருக்கோம், பார்த்ததில்ல. சில இதெல்லாம் வந்து கடவுளோட அனுகிரகம் இருந்தாதான் சில இடத்துக்கு வந்து சேர முடியும்.
கண்டிப்பா. அதை நீங்க சொல்றது
அதுதான் உண்மையான பிராப்தம். அது நமக்கு இருக்குங்கிறத நான் வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா. நம சிவாய.
பார்த்து வாங்க, கீழே செருப்பு இல்லாதவங்க முள்ளுலாம் இருக்கு.
இதுதான் நமக்கு ஊற்று. இதுதான் நமக்கு முதல் தெய்வம் இந்த இடத்துல. இதுல இருந்து ஆரம்பிச்சதுதான் அந்த கோயில். நீங்க பார்த்த கோயில் இதுதான் முதல் ஆரம்பிச்சு. இதுக்கு முன்னாடி ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. நாளடைவில் ஓரளவுக்கு ரொம்பவே பெருசாக வந்துருச்சு. எவ்வளோ தண்ணினாலும் இதுல இருந்தால் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் இப்போ.
இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு கிளம்புறோம்.
ஆமாம். அதுக்கப்புறம் மேலே agathiyar குகை இருக்குது.
agathiyar கோவை இருக்கா மேலே?
ஆமாம், மேலே இருக்குது, இதுக்கு மேலே இருக்குது.
சரி
அவரை போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம்.
சரி. மக்களை பாருங்க, இந்த மலைக்கு பேரே வந்து suyambuootrunaathar மலை. சுயம்பு ஊற்றுனா இதான். இதை வச்சு தான் இந்த மலை, இந்த sivan எல்லாருமே இந்த ஊற்றை வச்சு தான் கீழே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சுயம்பூற்றுநாதர்னு.
அப்படியே மூவ் பண்ணிடுங்க.
பாருங்களேன், தண்ணியை பாருங்க, எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்கு பாருங்க.
வாங்க வாங்க வாங்க.
பாத்திரியா கொஞ்சம் வா. நம்ம கால் கடுக்க வழியிலிருந்து ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு வந்த இந்த மலை பயனுக்கான ஆதார பீடம் இந்த இடம்தான். இந்த இடத்த எல்லாரும் பார்த்துக்குங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சாமி மேல படல சாமி, சாமி மேல.
இந்த இடத்துல வந்து தவம் பண்ணிட்டு போறதாக வரலாறு சொல்லுவாங்க. ஆமா, பொதிகைக்கு போகும்போது இந்த வழியா தான் வந்தாரு. இந்த வழியா வரும்போது இந்த இடத்துல கொஞ்ச நாள் இருந்து தவம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பொதிகை மலைக்கு பயணம் பண்ண மாதிரி.
அத்தனை மணிக்கு என்ன சொன்னாங்க?
இவருக்குன்னு தனியா ஏதாவது தனி பூஜைகள் உண்டா?
மக்களே பாருங்க, இந்த வனம் ஃபுல்லாமே வந்து நீங்க பேசுங்க பேசுங்க.
ஆமா
நானும் பேசல, நீங்க.
அகஸ்தியருக்குன்னு தனி பூஜை உண்டா இந்த இடத்துல?
ஆமா, இங்க என்ன பூஜை நடக்காது. இது அகஸ்தியருக்கு நடந்துரும்.
இவருக்கு மேல வந்துடும் அந்த பிரசாதங்கள் எல்லாமே மேல வந்துடும்.
ஆமா, மேல வந்துரும். ஆமா, எல்லாமே மேல வந்துரும். ஆமா, கண்டிப்பா வந்துரும்.
இந்த மலை பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள பெல் பட்டனை அமைக்கிறீங்க. Thank you, bye bye.